புனித அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்த கன்னி மரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழ்விடத்தை தயாரித்தீரே. உம்முடைய திருமகனின் மரணத்தினை முன்னரே அறிந்திருந்ததினால் அன்னை மரியாளை எல்லாவிதமான கறைகளிலிருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மையடைய அருள் புரியுமாறு உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். உலக மீட்பருடைய தாயே, மானுடத்தில் சிறந்தவரே, எங்களுடைய மாதாவே, உம்மை நோக்கி பிள்ளைகளுக்குரிய பாசத்துடன் கூவி அழைக்கின்றோம். எங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய எங்களுக்கு உதவி புரிந்தருளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தூய அமல உற்பவ மாதாவே, உமது மாசில்லாத ஜென்மத்தை பார்த்து எங்களுக்காக உமது திருமகனிடம் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். நமது மன்றாட்டுக்களை அன்னையிடம் சமர்ப்பிப்போம். பாவமில்லாமல் உற்பவித்த மரியே, உம்மிடம் தஞ்சம் அடைந்துள்ள எங்களுக்கு இறைவனை மன்றாடும். ஓ அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்திரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாமல் தீமையிலிருந்து எங்களை விடுவித்து பாதுகாத்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க.